அனைவருக்கும் வணக்கம். nammanilam சேனலில் நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு வளமான செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த நிலத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த நிலம் பார்த்திங்கன்னா கிராமத்தை ஒட்டி, அதாவது கிராமத்து தார் சாலையில் 600 அடி ஃப்ரண்டேஜ், அதாவது முகப்பு, கிணறு, வற்றாத கிணறு, 3 போர்வெல், ஒரு ஃப்ரீ சர்வீஸ். மேலும் பார்த்திங்கன்னா குளத்து பாசனம் வந்து 2 போகத்துக்கு குளத்து பாசனமும் இந்த நிலத்தில் வந்து இருக்குது. விளைச்சல்னு பார்த்திங்கன்னா தென்னை, தேக்கு, கொய்யா, சப்போட்டா, நெல்லி, மா, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பல வகை மரங்கள் வந்து ஒரு 100 மரங்கள் ஒரு ஏக்கரில் இருக்குது. அப்புறம் வந்து ஒரு ஏக்கரில் பார்த்திங்கன்னா நெல் பயிர் விளைஞ்சிட்ருக்கு. 2.25 ஏக்கர் வந்து காலி நிலமாக இருக்குது. ஆக 2 ஏக்கரில் வந்து விவசாயம் நடந்துகிட்ருக்கு. ஒரு ஏக்கரில் வந்து பல வகை மரங்களும், ஒரு ஏக்கரில் வந்து நெல்லும், மேலும் வந்து 2 ஏக்கர் 30 சென்ட் வந்து காலியாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா nansei nilam 2 acre 80 cent வந்து nansei nilam வருது. 1 ஏக்கர் 50 சென்ட் வந்து புன்சை நிலம் வருது. மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா 4 ஏக்கர் 30 சென்ட் தெரியுது. பக்கத்தில் அந்த வீடுகள் இருக்குது இல்லைங்களா, அதிலிருந்து தான் கிராமம் தொடங்குது. நம்ம இடத்த ஒட்டி அப்படியே கிராமம் தொடங்குது பார்த்துக்கோங்க. ஒரு ஏக்கரின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 லட்சம், அதாவது ஒரு சென்ட் வந்து 15,000 நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. நிலம் வந்து பிரித்து கொடுக்க முடியாது, மொத்தமாக தான் கொடுக்கும். காய்களோட விளைச்சல் எப்படி இருக்குன்னு நீங்களே லைவாக பார்த்துக்கோங்க. மேற்கொண்டு வந்து பல மரங்களை வந்து நம்ம காட்டலை, ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும் அப்படிங்கிறனால அதை நம்ம எடுக்கலை பார்த்துக்கோங்க. நேராக வரும்போது அது எல்லாம் வந்து பார்த்துக்கலாம். இந்த நிலத்தோட உரிமையாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர் தான். ஆவணங்கள்லாம் தெளிவாக இருக்குது. இந்த நிலத்தோட அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தெற்கு பகுதியில் தான் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. நிலத்தோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காதிங்க. விருப்பப்படுறவங்க நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் பேசி முடிச்சுக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய Contact Number இல்லை அப்படின்னா இந்த நிலம் விற்பனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற சிறந்த நிலங்கள் குறைந்த விலையில் விரைவில் தங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.